மன்னார் மாவட்டம். நான் ஊழியம் செய்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிறேன். ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தருக்காக எந்த சமயத்திலும், எனக்கு தெரியும் எல்லாருக்கும் ஒரு லாபத்தை பிடிச்சு கொண்டா இருப்பீங்க. ஆமாம் சொல்லுங்க. உங்களுக்கு பவுல் சொல்றார், எவையெல்லாம் எனக்கு லாபமாக இருக்கிறதோ அவைகளை கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக அவைகளை நான் குப்பை என்று எண்ணுகிறேன். ஆமாம் சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு எது பெரிய லாபமாக இருக்கிறதோ அதை கிறிஸ்துவுக்காக நீங்கள் குப்பையை எண்ணாத்தான் அதை விட மேன்மையானதை கர்த்தர் தருவார். ஆமாம் சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் நீங்கள் ஜெபத்துக்கு வரையக்குள்ள, அந்த பிரேயருக்கு வரையக்குள்ள ஆண்டவர்கிட்ட இதுவரைக்கும் இருக்கிறதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வாங்க வேணும்னா இங்கே வர்றீங்க. ஆமாம் சொல்லுங்க. அந்த அதை பெற்றுக்கொள்ளும்படியாக. ஆமாம் சொல்லுங்க. பவுல் சொல்றார், நான் அடைந்தாயிற்று அல்லது அதை பெற்றுக்கொண்டேன் எண்ணாதபடிக்கு. ஆமாம் சொல்லுங்க. ஒன்று செய்கிறேன், கிறிஸ்து இயேசு என்னை எதற்காக பிடித்தாரோ எனக்கும் தெரியாது, பவுலுக்கும் தெரியாது. ஆமாம் சொல்லுங்க. பவுலுக்கும் தெரியாது என்னதுக்காக பிடிச்சாரான்னு. எதற்காக பிடி பிடிச்சாளுக்கு தான் தெரியும் என்னத்துக்கு பிடிச்சார். ஆமாம் சொல்லுங்க. அதனால கூட என்னை அழைத்த தெய்வம், பவுலை அழைத்த தெய்வம், இங்கே இருக்கிற எல்லா தெய்வங்களை அழைத்த தெய்வம், நாங்கள் உலகமெங்கும் அவருக்கு சாட்சியாக இருக்கும்படிக்கு எங்களை அழைத்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு நான் அந்த கத்த கர்த்தருடைய வார்த்தையை பேசி கொண்டிருக்கிற நான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஒரு ரோம கத்தோலிக்க பின்னணியிலிருந்து கடமைக்கு பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் கிறிஸ்துவுக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு ஒரு பாரம்பரிய கட்டுக்குள்ளே இருந்து வளர்ந்த என்னுடைய வாழ்க்கை சின்ன வயதிலேருந்தே சேமால கல்லும் அது இதுவும் எங்களோட எங்களோட ஊரில் மடுமாதா கோயில் இங்கே அன்னவ அன்னவளாங்கண்ணி மாதிரி மன்னாரில் வந்து மடுமாதா யாத்திரை ஸ்தலம் ஒன்று இருக்குது. அந்த யாத்திரை ஸ்தலம் தான் எங்களுக்கு அது ஒரு பெரிய புனித ஸ்தலம். இன்றைக்கு வரைக்கும் வேர்ல்டுலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் அந்த மடுமாதா கோயிலுக்கு வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் கிடந்த என்னை கர்த்தர் தன்னுடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டார். ஆமாம் சொல்லுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் காட்டுக்குள்ளே நான் ஒரு அஞ்சு பேரோட அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு யானைகள் நடந்து அதன் குழிகளுக்குள்ளே யூரின் யூரின் தெரியாது. ஆனால் தாகத்தை நினச்சி அதான் தண்ணியை நினச்சி போட்டு அள்ளி குடித்த நாட்கள் உண்டு. யானைன்ற யூரின் கிடங்குகள் அப்படி கிடக்கும். அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தின் மத்தியில் போய் ஏழு ஆண்டுகள் அந்த யுத்த களத்தில் அந்த பயங்கரமான சண்டைகள் யுத்தங்கள் மத்தியில் கூட நான் இருந்து அடிபட்டு சுடுபட்டு எவ்வளோ காரியங்களோடு தலைவரோடு இருந்து அந்த காரியங்கள்லாம் செய்து அந்த காரியங்களை செய்து கடைசியாக ஒரு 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 போராட்டத்தில் உச்சக்கட்டமாக ஒரு மனுஷன் தன் உடலை வெடித்து சிதறி எப்படியெல்லாம் பயங்கரமாக மறித்து போனோமோ அந்த நிலைமைக்கு கூட கடலில் நாங்கள் சண்டைகளில் இடிச்சிட்டு தப்பி உயிரோடு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு சூசைட் டீமில் போய் ஒருவன் இடிச்சிட்டு திருப்பி தப்பி வாரன்னு சரித்திரமே கிடையாது. ஆனால் கர்த்தர் ஆ தாயின் கற்பத்தில் உருவாக முன்னமே நாங்கள் தேவை என்று அவர் கண்டுவிட்டார். அது எவ்வளோ பெரிய குண்டுவெடிப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அழிவாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து கர்த்தர் என்னையும் உங்களை பாதுகாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். தொண்ணூ